வணக்கம். நட்பு அந்தஸ்தின் அடிப்படையில்தான் தோன்றுகிறது. ஒரு காட்டில் கொடிய சிங்கம் ஒன்று வசித்து வந்தது. அதே காட்டில் தந்திரமிக்க நரியும் வாழ்ந்து வந்தது. அந்த நரியானது அதிக தற்பெருமை கொண்டது. அத்துடன் எப்படியும் தன் அந்தஸ்தையும் மதிப்பையும் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டது. அவ்வாறு தனது அந்தஸ்தை பெருகச் செய்வதன் மூலம் தன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்றே அந்த நரி நம்பியது. அதற்கான வழியையும் அந்த நரி சிந்திக்கத் தொடங்கியது. கடைசியாக சிங்கராஜாவின் நட்பை நாடுவது என்று முடிவு செய்தது. நரியின் அந்த திட்டப்படியே ஒரு நாள் அது சிங்கத்தை கண்டது. உடனே சிங்கத்திடம், அரசே, நான் உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய விரும்புகிறேன். நான் தந்திரம் உள்ளவன். எந்த மிருகமானாலும் என்னால் தந்திரமாக பேசி வசியப்படுத்தி உங்களிடம் கொண்டு வர முடியும். அதற்கு பிரதிபலனாக நீங்கள் கொன்று உண்ணும் பிராணியின் இறைச்சியில் கால் பகுதியை எனக்கு உணவாக அளித்தால் போதுமானது என்று கூறியது நரி. சிங்கராஜாவும் நரியின் இந்த யோசனையை ஏற்றது. அதன்படி முதல் மிருகத்தை நரி நயமாக பேசி சிங்கத்திடம் கொண்டு வந்து சேர்த்தது. நரியின் மூலம் முதலாவதாக கிடைத்த மிருகத்தை கொன்ற சிங்கம் இறைச்சியை பங்கு போட்டது. அந்த இறைச்சியை நான்கு பங்காக பிரித்தது. பிறகு அந்த சிங்கம் நரியை நோக்கி, நரியாரே, இந்த காட்டின் அரசன் என்பதற்காக ஒரு பங்கு, உன்னை விட வல்லமை கொண்டவன் என்பதற்காக ஒரு பங்கு, உன்னுடைய நண்பன் என்பதற்காக ஒரு பங்கு, இவை மூன்று பங்குகளும் போக உனக்காக ஒரு பங்கு. ஆனால் இந்த பங்கு அரசனாகிய எனக்கு நீ செலுத்தும் அன்பளிப்பு என்று சொல்லி எல்லாவற்றையும் தின்றது சிங்கம். அது கண்ட நரி மிகுந்த ஏமாற்றம் அடைந்தது. உடனே அது சிங்கத்தை நோக்கி, ராஜாவே, இது நியாயமா? என்னை பட்டினி போடலாமா என்று கேட்டது. அதற்கு சிங்கம், நரியே, நீ சுதந்திரமானவன். ஆனால் என்னை விட நீ எதில் உயர்ந்தவன்? எனது தகுதி வேறு, உனது தகுதி வேறு. என்னுடன் நட்பு கொள்ள உனக்கு எந்த தகுதியும் இல்லை. நான் இந்த காட்டின் அரசன். அப்படிப்பட்ட நான் உன்னை கொல்லாமல் விடுவதே உனக்கு லாபம். ஓடிவிடு என்றது சிங்கம். அப்பொழுதுதான் தன் தவறை உணர்ந்த நரி சிங்கத்திடம் நட்பு கூடாது என்று ஓடிப்போய்விட்டது. நீதி: நம்மை விட அந்தஸ்தில் இருப்பவர்களிடம் நாம் பழகாமல் இருப்பது நலம். அப்படி அவர்களுடன் பழக நேர்ந்தால் நிதானமாகவும் ஜாக்கிரதையாகவும் அவர்களுடன் பழகுவது நல்லது. நன்றி.